ஹாய் வணக்கம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ மூலமாக நான் உங்களை சந்திக்கிறேன். நான் நினைக்கிற மாதிரி ஒரு மாதத்துக்கு மேலாக நான் ஒரு வீடியோ நான் பண்ணலை. இன்னைக்கு நான் உங்களோட நான் கதைக்கிறேன். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். நிறைய பேருடைய வாழ்க்கையில கதவுகள் மூடப்பட்டிருக்குது. நிறைய பேருடைய வாழ்க்கையில ஒர்க் பக்கம் போகும்போதும் ஆஹ், அந்த ஒர்க் கதவுகள் மூடப்பட்டிருக்குது. நிறைய பேருடைய வாழ்க்கையில லைஃப்ல நிறைய கதவுகள் மூடப்பட்டிருக்குது. நான் ஒன்று மட்டும் சொல்றேன், இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவருக்கு உங்களோட வாழ்க்கையை நீங்க கொடுத்து பாருங்க. அவர் நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில இருக்கிற எல்லா கதவுகளையும் அவர் திறக்க வல்லவராக இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில நிறைய கதவுகள் மூடப்பட்டது. ஆனா இயேசு கிறிஸ்துக்கு என்னுடைய வாழ்க்கையை நான் கொடுக்கும்போது, ஆண்டவருக்கு என்னுடைய வாழ்க்கையில நான் முதலிடம் கொடுக்கும்போது, அவர் என்னுடைய என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா கதவுகளையும் ஊழிய பாதையில ஆண்டவர் திறந்து வச்சார். வாழ்க்கையில நிறைய காரியங்கள் மூடப்பட்டது. ஆனா இயேசு கிறிஸ்துவை நான் முன்னுக்கு வச்சு நான் போகும்போது அந்த கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டது. ஆண்டவர் நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில இருக்கிற எல்லா கதவுகளையும் திறக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவருக்கு ஒரு சின்ன ஒரு இடத்தை கொடுங்க. உங்களோட இதயத்துல ஒரு சின்ன ஒரு குட்டி இடத்தை அவர் கேட்கிறாரு, அவருக்கு கொடுங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, நான் கதவு அருகே வந்து தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்து நான் அவனோடு நான் போஜனம் பண்ணுவேன் என்று சொல்கிறாரு. ஆண்டவர் சொல்கிறார், மனதை என்ற ஆண்டவர் அந்த கதவுக்கு வந்து ஆண்டவர் தட்டுகிறார். அந்த மனது சொல்கிற அந்த கதவுக்கு இயேசு வந்து தட்டுகிறார், எனக்கு நீ இடம் கொடுப்பாயான்னு. நீங்க கொடுங்க. ஆண்டவர் நிச்சயம் உங்களோட வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை ஆண்டவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறாரு. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.
கூட நினைச்சு பார்க்கல, என்ன தேடி வந்தீங்க.
Praise the Lord. கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பாரு. பாய் பாய்.